sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், பஞ்சமி திதி காலை பத்து மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. பூரம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள, எதையும் செய்வதற்கு செய்து முடிப்பதற்கு உறுதியான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை வேலை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் அமல்படுத்தி அதன் மூலமான நல்லவைகள், சந்தோஷங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு சொகுசான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ஐயா, அது என்னங்க சொகுசான அனுபவங்கள்னு கேட்குறீங்க? சுக்கிரனே ஒரு சொகுசான கிரகம். அவர் நான்காம் இடத்திலிருந்து கேந்திர பலம் பெற்று இன்றைக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு நிலையில ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கணும்னு நினைக்கிறேன். அந்த வழி என்ன நிறைய தடவை போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். அதுக்குள்ள போய் நான் எப்போ தங்குறது? இந்த மாதிரியான ஒரு சொகுசு இடங்களுக்கு போவது, சுற்றுலா செல்வது போன்ற எண்ணங்களோடு சில பிளான்களை வச்சிருக்கக்கூடிய, குடும்பத்தோடு சேர்ந்து கணவன் மனைவி, காதலன் காதலி போன்ற அமைப்புகளோடு சேர்ந்து ஒரு இடத்திற்கு உல்லாச யாத்திரை போக வேண்டும் என்கின்ற எண்ணங்களோடு இருப்பவர்களுக்கு அதற்கான பலிதங்கள், அதற்கான என்ன அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நான்காம் இடம் வீடு வாகனத்தை குறிக்கக்கூடிய இடத்திலேயே சுக்கிரன் இன்றைக்கு தனித்து வலுவாக அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் வீடு கட்ட தள்ளி போயிருந்தவர்கள், ஒரு வீட்டிற்கான பவன ப தவணை பணம் கட்டிக்கிட்டே இருக்கிறேன், இன்னும் பில்டர் வந்து அதை கட்டி எங்கையில் கொடுக்க மாட்டேன்றாரு, வருஷக்கணக்காக இழுத்துக்கிட்டே போகுது, அவர்கிட்ட போய் சண்டை போட்டாலும் சரியாக வரமாட்டேன் என்கிறது. இந்த மாதிரியான வீடுகள், பிளாட்டுகள் போன்றவைகள் கட்டுவதற்கு தாமதமாக இருக்கக்கூடிய அதன் அமைப்புகளில் பணத்தை இழந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பெண்வழி சொந்தங்கள் இன்றைக்கு சிறப்பான நல்ல ஆதரவுகளை மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்துல வலுவான ஒரு அமைப்புல இருக்கிறார். மூன்றாம் இடம் என்பதே கலை பல கல் என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மொழி கற்றுக்கக்கூடிய ஆர்வங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு வரும். அதில் அந்நிய மொழி கற்றுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக. என்ன, வெளிநாட்டிற்கு போவது, ஒரு வெளி மாநிலத்திற்கு போவது, தெலுங்கு மொழி பேசக்கூடிய அமைப்புகள், உருது மொழி பேசக்கூடிய அமைப்புகள், ஹிந்தி மொழி பேசக்கூடிய, பிற மொழி பேசக்கூடிய தேசங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இது வரைக்கும் அக்கா தங்கச்சி உறவுகள் சரியில்லாமல் இருந்தவர்களுக்கு இன்றைக்கு அக்காள் என்பது உண்மையில் இன்னொரு அம்மா என்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய, என்ன இருந்தாலும் என்னுடைய அக்கா தாங்க, அது நான் பண்ண தப்பெல்லாம் பொறுத்து போயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரியான உணர்வு பூர்வமாக நெகிழக்கூடிய தன்மைகளில் மாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது இந்த நாள். சிலருக்கு இன்றைக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஒரு ஆதார அமைப்புகளில் ஒரு உருப்படியான சில விஷயங்கள் நடக்கும். மனசு கடந்து அப்படியே அளவாஞ்சுக்கிட்டு இருந்த அமைப்புகள் மாதிரி இதுதான் நமக்கு இப்படித்தான் நடக்கும், இதுதான் நம்முடைய எல்லை, இதுக்குள்ளேயே நம்ம வந்து பயணத்தை வச்சுக்கிட்டோம்னா, இதுக்குள்ளேயே நம்முடைய முயற்சிகளை வச்சுக்கிட்டோம்னா அவைகள் அத்தனையும் அப்படியே சரியான விதத்தில் பலிக்கும் என்கின்ற சில நல்ல பல ஆலோசனைகள் மனதிற்குள்ளேயே அடுத்தவர்களிடந்து வராமல் உங்களுக்குள்ளேயே வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு யோகமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. ராஜயோகாதிபதி சுக்கிரன் இன்றைக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். பிள்ளைகளால் பணம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இந்த பிள்ளைக்கு எப்போ வேலை கிடச்சி, இது எப்போ முதல் சம்பளத்தை வாங்கி என்கிட்ட கொடுத்து, அல்லது இந்த பிள்ளையோட சம்பாத்தியத்தை நான் என்னைக்கு கண்ணால் பார்த்து, இந்த மாதிரி ஒரு நீண்ட கால ஏக்கங்கள் இருக்கும் இல்லையா? எங்கே போனாலும் உருப்படியாக இருக்க மாட்டேன்றான், எங்கே போனாலும் இப்படி பண்ணுறான், எங்கே போனாலும் சண்டை போட்டு வந்துடுறான், எங்கே போனாலும் இன்னும் அந்த பொறுப்பில்லாத தன்மை அவனுடைய பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஒரு பிள்ளையுடைய எதிர்காலத்தை ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே, அம்மா நான் அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல செட்டில் ஆயிட்டேன், நல்ல விதமாக பணம் சம்பாதிக்க போகிறேன், அல்லது இந்த பணம் சம்பாதிச்சுட்டு வந்துட்டேன், இந்த மாதிரியான சிறப்பு செய்திகள் காதுல பாரதியார் சொன்ன மாதிரி இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்கின்ற அளவிற்கு பிள்ளைகளை பற்றிய நல்ல செய்திகள், அவர்களுடைய வருமானம், அவர்களுடைய குடும்பம், பிள்ளைகளுடைய கணவன் மனைவி போன்றவர்கள் நல்லா இல்லை, மருமகன் நல்லா இல்லை, மருமகன் நல்லா இல்லை, ஒரு இடத்துல மன அழுத்தத்தோடு குழந்தைகள் இருக்குது, அவர்களுடைய வழக்கு அமைப்புகள் எப்படி போகுமோ தெரியல, அல்லது இவர்கள் சேர்ந்து வாழ்வார்களானே தெரியல, இந்த மாதிரி பேரன் பேத்திகளை பற்றிய கவலைகள், மகன் மருமகளை பற்றிய கவலைகள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டு குடும்ப அமைப்பில் இருக்கக்கூடிய மத் அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல செய்திகள் வரக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே சுக்கிரன் தனித்து அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே ஜென்ம ராசியில சுப கிரகங்கள் வலுத்தாலே அன்றைக்கு மனசு நல்ல சந்தோஷமா இருக்கும். ஒரு திடமான முடிவெடுக்க முடியும், எதையும் சமாளிக்க முடியும். அஷ்டமச்சனிக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு இப்போது சுக்கிரன் வந்து ராசியில உட்கார்றது. இவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு வார காலத்திற்கு இருப்பார். யாரும் எதையும் நம்மளை ஒன்றும் செய்துவிட முடியாது என்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் மேலோங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒன்று மூன்று பதினோரு பாவகங்கள் வலுத்திருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு தைரியம் மேலோங்கி நிற்கும். எந்த ஒன்றை விட்டாலும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் விடக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்றாங்க இல்லையா? அது போச்சு, இது போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போயிருந்தாலும் தைரியமும் நம்பிக்கையும் போகாதவனுக்கு எல்லாம் திரும்ப வந்துவிடும் இல்லையா? இந்த அஷ்டலட்சுமிகள்ல வீரலட்சுமி இருந்து மற்றவங்க போயிட்டாங்கன்னா வீரலட்சுமி இருக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் வருவோம் என்கின்ற மாதிரி ஒரு அனைத்தும் நம்பிக்கையாக, தைரியமாக, வீரியமாக, வீரமாக வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சிந்தனை கொஞ்சம் தெளிவாக இருக்கும். கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல தோத்து போனோம், எந்த இடத்துல தவறான முடிவுகளை எடுத்தோம், எந்த இடத்துல வாய் வந்து ஒரு சரியாக ஒரு சொல் பிறகி விட்டது, ஒரு பிசகி சொல்லிடுச்சு, ஒரு வாக்கு தவறிடுச்சுங்க, அந்த நேரத்தில் எப்படி இதை பேசினேன்னே தெரியல, முட்டாள்தனமாக பேசிவிட்டேன். இந்த மாதிரியான ஒரு நிலையில தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய நிலைமைகளில் இருந்தவைகள் அத்தனையும் அப்படியே மாறக்கூடிய நல்ல நாளுங்க கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த நாள். சிம்மராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை. இந்த இடம் அவருக்கு ஒரு நல்ல நல்லதான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான். என்ன அதிகாரம் செய்யக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போதற்கு உயர்ந்த அந்தஸ்து, இதை விட உயர அதிகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்கும் நடக்கும். மிகப்பெரிய அளவில் தொழில்முறை பயணங்கள் இந்த வாரம் முழுக்க இன்னும் ஒரு மூணு வார காலத்திற்கு தொழிலுக்காக வேலைக்காக பயணங்கள் அடிக்கடி போய்கொண்டே இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதிலும் குறிப்பாக தென்கிழக்கு திசை நோக்கிய பயணங்கள் மிகப்பெரிய லாபத்தை, இந்த தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் கான்ட்ராக்ட் உடனே முடியக்கூடிய தன்மை, அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்திற்கு மட்டும் போய் உட்கார்ந்து பணம் சம்பாரிச்சிட்டு வரேன் என்கின்ற மாதிரியான ஒரு மூன்று வார காலத்திற்கு அலைச்சல் அதிகம் இருந்தாலும் கூட பணங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு ஒரு சிறப்பு நன்மைகள் இருக்குங்க. இது வரைக்கும் எந்த பொருளை நீங்கள் வாங்க வேண்டும் அல்லது கணவர் அல்லது காதலர் எந்த பொருளை வாங்கி பரிசளிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய எதிர்கால துணைவர் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை, கணவரால் சந்தோஷம் இருக்கக்கூடிய தன்மைகளான சிம்மராசிக்கார பெண்களுக்கு மனதிற்கு இனிய நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைந்திருக்கிறது. அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகமான நாள் இன்றைக்கு. ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் இன்றைக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார். பூரணமான ஒரு அனைத்து அமைப்புகள்லையும் லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இருக்க நல்ல நாள் இன்றைக்கு. பணவரவு சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு இருக்கும். அதாவது குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ந்தார் போல என்கின்ற அமைப்புல இன்னும் ஒரு மூணு வார காலத்திற்கு எதையோ ஒன்றை நீங்க செய்ய போக அப்படியே வெள்ளி காசுகளா தங்க காசுகளா கொட்டிடுச்சுங்க அப்படின்ற மாதிரியாக பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள், இணையதள அமைப்புகளில் ஏதேனும் ஒரு நல்ல ஐடியா வந்து அந்த ஐடியாவின் மூலமாக கன்னிராசிக்காரர்கள் சம்பாதிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த புத்திசாலித்தனத்தை, அறிவுத்தனத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்து அது பணமாகவும் மாறக்கூடிய, எல்லாம் கையிலேயே இருந்து என்ன பிரயோஜனம், பாக்கெட்டுக்கு வரணுமே, அந்த பாக்கெட்டுக்கு வரக்கூடிய நல்ல முதல் மூன்று வாரங்களில் முதன்மை நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பதினோராம் இடத்துல இன்றைக்கு எந்த விதமான பாபத்துவமின்றி அவர் வலுத்து அமர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் கை கொடுக்கும், புதிய ஐடியாக்கள் வரும். எந்தெந்த இடத்துல பணம் வருமானம் வரக்கூடிய வழிகள், எந்தெந்த இடத்துல ஜெயிக்க முடியும் என்கின்ற தோற்றங்கள் அத்தனையும் இருக்கக்கூடிய ஒரு நிலையில பெண்களுக்கு மிக சுபத்துவமான நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய, அனைத்திலும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல இன்றைக்கு சுக்கிரன் இருக்கிறார். ராசிநாதனே இன்றைக்கு ஜீவனத்தில் இருப்பதால் தொழில் மேன்மைகள் ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு புதிய வழிகள் தெரியக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதே தான் போட்டுக்கிட்டு இருக்கணுமா, நெல் போடணுமா, க வாழை போடணுமா, அல்லது மாந்தோப்புலேயே இருக்கலாமா, தென்னைந்தோப்புலேயே இருக்கலாமா, இந்த பயிர் தான் நமக்கு ஏற்றதா, பாக்கு மரம் நல்லதா, தென்னை மரம் நல்லதா என்பது போன்ற குழப்பங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை விவசாய பெருமக்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த விவசாயம் ஏற்றது, மண்ணை எப்படி பொன்னாக்கலாம் என்பதற்கான சில பல ஒரு தீர்வுகள் மனதிற்குள்ளேயே வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். வியாபார பெருமக்கள் பொதுவாகவே துளாராசிக்காரர்கள் நேர்மையான வியாபாரிகளாக இருப்பீங்க. உங்க ராசியை பார்த்தீங்கன்னால தராசுங்க, தராசு இந்த பக்கமும் செய்யாது அந்த பக்கமும் செய்யாது, நடுவால தான் முள்ள காட்டும். அப்ப நேர்மை என்பதற்கு மறுபிறப்புன்னே சொல்லிடலாம் துலாம் ராசிக்கார வியாபாரிகள் அனைவரையுமே. நீங்கள் இப்பொழுது எந்த வியாபாரத்தை செய்தால் சரியாக இருக்கும், எது நமக்கு தோதானது? இப்போ வேற ஆன்லைன் ஆகிப்போச்சு, யாருமே கடைக்கு வர்றதே இல்லை, எல்லாருமே வீட்டில் இருந்த மாதிரி ஆர்டர் பண்ணிடுறாங்க. கடைகளுக்கு வருகின்ற அப்படியே அந்த அமைப்பு குறைந்து கொண்டே வருகிறது. காலத்திற்கேற்ப நம்மளை எப்படி மாறுறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய இளைய தலைமுறை பேரன்மார்கள் குழந்தைகளை பற்றிய கேட்டு அவர்களோடு இணைந்து தங்களுடைய வியாபார அமைப்புகளை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க. வரப்போகிற மூன்று வாரங்களில் முதன்மையான நாளுங்க இந்த நாள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு பாக்கியத்தில் இருக்கிறார். கணவன் அல்லது மனைவியின் மூலமாக நல்ல லாபங்கள் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இப்போது உருவாகிறது. வயதிற்கேற்றாற்போல நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை நடப்பதை குழந்தை பேசுவதை கண்டு அப்படியே ஆனந்த கண்ணீர் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வயசிற்கேற்றா போல என்ன கிடைக்கலையோ, ஒரு ஆரோக்கியம் கிடைக்கல, ஒரு கல்வி பாக்கியம் கிடைக்கல, ஒரு வேலை பாக்கியம் கிடைக்கல, அத்தனையும் கிடைக்க போகிறது. மனைவி வழி அமைப்புகளிடமிருந்து உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், மச்சான் கொஞ்சம் கை தூக்கி விட்டார்னா நல்லது, மாமனார்கிட்ட இருக்கு, அவர் மனசு இருந்தால் செய்யலாம், ஆனால் நான் போய் கேட்க மாட்டேன், என் கௌரவம் பாழாயிடும், மனைவியும் விட்டு கேட்க மாட்டேன், அவராக என்னுடைய நிலைமை எங்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மாதிரி ஓரக்கண்ணாக அப்படியே மாமியார் வீட்டிலிருந்து மாமனார் வீட்டிலிருந்து ஏதேனும் ஒரு உதவி வருகிறதா என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற கண்ணும் கருத்துமான இளைய பருவ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அங்கிருந்து உதவிகள் வரக்கூடிய பாக்கியங்கள் வரக்கூடிய ஒரு கடன் இல்லாத ஒரு வட்டி இல்லாத இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்காக மற்றவர்கள் உதவி செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. ஆண்களுக்கு இன்றைக்கு பெண்களால் மிகப்பெரிய உதவிகள் உண்டு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பெண் தோழிகள் பெண் உறவுகள் நல்லவைகளை செய்யக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடைய சுக்கிரன் இன்றைக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். பொதுவாகவே சுபர்கள் மறைந்தாலே மறைமுகமான வழிகளில் பணத்தை பணவரவை தருவாங்கன்னு அர்த்தம்.
அதுக்காக அது நேர்மையான வழிகள், நேர்மையற்ற வழிகளில், அதாவது இப்படி வந்தது அப்படி வந்ததுன்னு வெளியில் சொல்ல முடியாத வழினா வேற மாதிரியான கசப்பான வழிகளில் வந்துடும் அப்படின்னு கனவு காண வேண்டாம். ஒரு நிலையில் பணம் அதிகமாக வரும். மற்றவங்ககிட்ட இதை சொன்னால் மற்றவங்களுக்கு இது தெரிஞ்சால் கொஞ்சம் கண்பட்டுருமோ திருஷ்டி பட்டுருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை மாற்ற அமைப்புகளோடு பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பங்கு சந்தையில் ஒரு நாலு காசு பார்த்தேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு மூணு வாரத்துக்குள்ளே சொல்லுவீங்க. ஷேர் மார்க்கெட்டு கொஞ்சம் கை கொடுக்கும், ஒரு யூக வணிகல் அமைப்புகள் கை கொடுக்கும். இது சமூக ஊடகங்களில் இது வரைக்கும் சாதிக்கவே முடியலை. நான் ஒன்று பண்ணால் அது ஒன்று பண்ணுது, இணையத்தில் நான் ஒன்று பண்ணுறேன் அது ஒன்று நடக்குது, அல்லது ஏதேனும் ஒரு வழியில் எனக்கு ஒரு முட்டுக்கட்டைகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. இந்த மாதிரியான அமைப்புகளில் எண்ணங்களில் சுருண்டு போயிருக்கக்கூடிய, அதாவது என்ன பண்ணாலும் சரியாக வராது, இந்த மாதிரியான ஒரு ஏமாற்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஒரு மாதிரியான மன புத்துணர்ச்சி வரக்கூடிய, கையில் பணம் வரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே நீங்கள் ஏமாந்திருந்து இழந்திருந்த இனிமேல் வராது என்று கைவிட்டப்பட்ட ஒரு பணம் வரக்கூடிய செய்கைகளும் இன்னும் மூன்று வார காலத்திற்குள் உண்டாகும். ஆகவே அனைத்து நிலைமைகளிலும் பணம் வரக்கூடிய அமைப்புகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டு யோக கிரகங்கள், ரெண்டு சுப கிரகங்கள் இன்றைக்கு ராசியை பார்க்குது. உண்மையை சொல்ல போனால் பனிரெண்டு ராசிகளில் ஒரே நேரத்தில் இரண்டு சுபர்கள் எந்த ராசியை பார்க்கிறார்களோ அவர்கள் கொடுத்து வைத்த புண்ணியவான்கள் என்பதுதான் உண்மை. இப்போ உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் அடைச்சிருக்கு. எத்தனையோ நாட்களாக கஷ்டப்பட்டீங்க இல்லையா? இப்போ பகவான் வந்து உங்களுக்கு கண்ணு திறந்திருக்கிறார்னு அர்த்தம். படிப்படியாக அப்படியே நிலைமைகளை சிக்கல்களை மீட்கப் போகிறார் என்று அர்த்தம். இன்னும் மூன்று வாரங்களில் ஒரு நல்ல பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஐந்தாம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருவரும் வலுத்திருந்து மங்கள யோகத்தில் இப்போது குரு இருந்து ராசியை பார்ப்பது என்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. ஆக இந்த ஜூலை மாதத்தில் மீதம் இருக்கக்கூடிய இந்த ஒரு இரண்டு வார காலத்திற்குள்ளேயே மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே அனைத்தையும் நீங்க உபயோகப்படுத்திக்கிறதுக்கு, ஐயா அதிர்ஷ்டம் வந்துருச்சு, உடனே போர்வையை படுத்துக்கிட்டு அப்படியே தூங்கிடுறேன், வந்துடுங்க கதவை தட்டிக்கிட்டு வந்து நிற்கும்னு கண்டிப்பாக எந்த ஒரு கனவையும் காணாமல் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய முயற்சி இவைகளுக்கு ஏற்றாற் போல கொடுப்பதற்கு பரம்பொருள் காத்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அச்சாரம் எதுவாக இருக்கோ ஏதோ ஒன்று கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனசு கொஞ்சம் ஸ்திரமாக இருக்கும், எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கும். வயதானவர்களுக்கு ஒரு பத்து வயது இருபது வயது குறைந்ததற்கு போன்ற புத்துணர்ச்சிகள் ஏற்படும். நோய் தீரும், கடன் தீரும், எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றிலிருந்து ஒரு மூன்று வார கால அத்தனை அமைப்புகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய யோக நாள் மகரத்திற்கு இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதி இன்றைக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை. இருந்தாலும் ஒரு நிலையில கடன்களை அதிகப்படுத்துவார். தான் இருக்கும் வீட்டை வந்து சுபத்துவப்படுத்தக்கூடியவர் சுக்கிரன்.
ஏற்கனவே கடன் தொல்லை இப்படி இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் கடன் அதிகமாகிட்டே போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது அப்படித்தான் நடக்கும்ன்ற மாதிரியான சில விஷயங்கள் இப்போ உண்டு. இந்த வருஷம் இறுதி வரைக்கும் நீங்கள் பல்ல கடிச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு வந்தால் தான் எதுவுமே நடக்கும். அது தொழிலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும், குடும்பத்தில் கூட ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் தான் இன்றைக்கி கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது. சதய நட்சத்திரக்காரர்கள் போட்டு அப்படியே கிட்டத்தட்ட ஒரு காயப்படுத்தி விட்ட நிலைமை தான். புரட்டாதி நட்சத்திரத்திற்கு மெது மெதுவாக மன அழுத்தங்கள் வந்து கொண்டிருக்கின்றன திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆகவே கடன் வாங்க தேவையில்லாத நாளாக, எதற்கு கடன் வாங்குகிறோம் என்பதை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு, தெரியாதனமா போய் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து நின்றாம, அல்லது அடுத்தவருடைய இதை யாராக இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும், நண்பராக இருந்தாலும், மற்றவர்களுடைய ஒரு விஷயத்தை தான் முன்னின்று தீர்ப்பதாக ஒரு உதவியோ ஒரு உறுதியோ கொடுக்காமல் இருக்க தேவையான ஒரு நாளாகவே இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பது என்பது ஒரு பழுதற்ற ஒரு நல்ல அமைப்பு. அதாவது செலவு செய்வதற்கு ஏற்ற வருமானம் உதவி வரும் என்பதை காட்டுகிற ஒரு நாளாகவும் இந்த நாள் கும்பத்திற்கு இருக்கும். ஆகவே கும்பத்திற்கு சந்தோஷமான நாள் தான் இன்று. மீனராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். குழந்தைகளால் ஏதேனும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதை போலவே குழந்தைகள் எதிர்பாராத ஒன்றை ஒரு இன்ப அதிர்ச்சியாக நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ரொம்ப நாளாக புள்ள ஒன்றை கேட்டுக்கிட்டு இருக்கு, அதை நம்ம செய்து கொடுக்க முடியல, அல்லது ஒரு சம்மதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதை எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு வயது குழந்தை கேட்கின்ற ஒரு சம்மதமும் ஒரு பதினெட்டு வயது, இருபது வயது, இருபத்தி ரெண்டு வயது குழந்தை கேட்கின்ற சம்மதங்களும் பெற்றோர்களுக்கு வேற வேற மாதிரி இருக்கும். அஞ்சு வயசுல சாக்லேட் வாங்கி கொடுங்கம்மான்னு சொல்லும், இருபது வயதுல சாக்லேட் கொடுக்குறவரை வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரியான அந்தந்த சம்மதங்களை அதற்கேற்றாற் போல நீங்கள் ஒரு நிலையில ஒரு மாதிரியான ஒரு பரந்த மனப்பான்மையோடு ஏற்று, இது குழந்தைகளுக்கு நல்லதுதான், பரவாயில்லை, நம்முடைய குழந்தைகள் நன்றாகவே இருப்பார்கள் என்கின்ற ஒரு தைரிய முடிவை மீனராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண் குழந்தைகள் மீது இன்றைக்கு ஒரு சிறப்பான கவனங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அவர்கள் ஒரு பெருமை தேடித்தரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தூர இடங்களுக்கு பெண் குழந்தைகளை எப்படி அனுப்புவது, அல்லது வெளிநாடுகளுக்கு போய் பிழைக்க முடியுமா, வெளி மாநிலத்திற்கு போய் பிழைக்க முடியுமா, அல்லது இங்கே நான் மதுரையில் இருக்கிறேன் சென்னைக்கு அனுப்ப முடியுமா, அல்லது நம்ம தமிழ்நாட்டிற்குள்ளேயே வேறு இடத்துக்கு போக வேண்டியிருக்கிறதே, ஹாஸ்டல் போக வேண்டியிருக்கிறதே, இந்த மாதிரியான பெண் குழந்தைகளை தனியே அனுப்ப பயந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பெற்றோர்களுக்கும் உறுதியான நல்ல எண்ணங்கள் முடிவுகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நம்ம பழமொழிகளுடைய வரிசையில இன்றைக்கு பார்க்கக்கூடிய பழமொழி, இரவுல செஞ்சாலும் அரவுல செய்யாதே அப்படின்னு சொல்லுவாங்க. இரவில் செய்தாலும் அரவில் செய்யாதே. ஐயா இரவுனா தெரியுதுங்க, ராத்திரி ராத்திரி நேரத்துல எதையும் செய்யாதேன்னு சொல்லுவாங்க.
அதற்கும் சில வித விதி விலக்குகள்லாம் இருக்குது. இந்த ராத்திரி நேரத்தில் எதையும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னால் நான் என்ன சொல்லுவேன், ராத்திரி நேரத்தில் நம்ம கல்யாணங்கள் பண்ணுறது இல்லைங்க. ஒரு மிக ஒரு மாதிரியான ஒரு சாந்தி முகூர்த்த அமைப்பை தவிர ஒரு முக்கியமான ஆரம்ப அமைப்புகளை நம்ம எப்போவுமே வச்சுக்கிறது இல்லைங்க. ராத்திரில நம்ம கல்யாணம் பண்ணுறது இல்லைன்னா என்னுடைய நண்பர் டக்குன்ற ஒருவர் ஒன்று சொல்லுகிறார், ஐயா பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இரவுல தான் வந்து கல்யாணங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறார். உண்மையை சொல்ல போனால் நம்முடைய சமூக கட்டமைப்புகளில் தமிழ் மாநில கட்டமைப்புகள், தமிழ் தேச கட்டமைப்புகள் மிக உயரிய ஒரு தன்மையை கொண்டவை. அதாவது இரவில் ஏன் நம்ம வந்து திருமணத்தை பண்றதில்லை அப்படின்னு சொன்னா, திருமணம் என்பது ஒரு ஒளியேற்றுகின்ற ஒன்று. ஒளி வரக்கூடிய ஒளி உயர்நிலைக்கு போய் கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் நம்ம கல்யாணம் பண்ணுவோம். ஒளி உயர்நிலைக்கு எப்போங்க போகும்? ஆறு மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள சூரியன் உச்சத்துக்கு போகக்கூடிய நேரம். பன்னெண்டு மணிக்குள்ள நம்முடைய கல்யாணங்கள் எல்லாமே முடிஞ்சிடும். அதாவது ஒளியேற்றி கொண்டே போகின்ற ஒரு நேரங்களில் இந்த இருவருக்கும், இந்த ஆணுக்கும் இந்த பெண்ணுக்கும் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைக்கிறது விதி என்பதன் அடிப்படையில் தான் நம்ம பகல் நேரங்களில் முகூர்த்தங்களை வைக்கிறோம். அப்போ இரவுல எதை செய்யாதே அப்படின்னு சொன்னாலும் ஒரு நல்ல விஷயத்தை இரவுல செய்ய வேண்டாம் அப்படின்னு நீங்க புரிஞ்சிக்க முடியுதுங்க. இந்த அரவில் செய்யாதே அப்படின்றதுக்கு நிறைய பேருக்கு ஜோதிட ரீதியாக கண்டிப்பாக பலன் தெரியாதுங்க. அரவு அப்படின்னு சொன்னா ராகுன்னு அர்த்தங்க, பாம்புன்னு அர்த்தம். அரவு என்கின்ற தூய தமிழ் சொல்லிற்கு பாம்பு என்கின்ற ஒரு அர்த்தம். அப்ப அந்த பாம்புகளாக குறிக்க குறிப்பிடப்படுவது ராகு கேதுக்கள். இந்த ராகுன்னு உங்களுக்கு டக்குன்னு என்னங்க ஞாபகம் வரும்? ராகு காலம் தான் ஞாபகம் வரும். அப்ப அந்த ராகு காலத்துல எதையும் செய்யாதே என்பதற்காகத்தான் தமிழ் பண்டிதர்கள், தமிழ் புலவர்கள், ஜோதிட புலமை வாய்ந்தவர்கள், தமிழும் ஜோதிடமும் அறிந்தவர்களாக இருந்தவர்கள் இப்படி இரவில் செய்தாலும் அரவில் செய்யாதே அப்படின்னு சொல்லி வச்சாங்க. சரி, அது உண்மைதானா அப்படின்னு பார்த்தா நான் நம்முடைய விளக்க பகுதியிலே அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில ராகு சுப கிரகமாக இருந்தால் ராகுவிற்கு குருச்சுக்கிர தொடர்புகள், பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்புகள், சுவருடைய வீடுகளில் சுவருடைய பார்வை இணைவுகளில் இருந்தால் உங்களுக்கு ராகு காலத்துல தான் நல்லது நடக்கும். நீங்க ராகு காலத்துல செஞ்சாதான் அதுல நல்லா இருக்கும். ஜோதிடமே ஒரு தலை சுத்தக்கூடிய ஒரு விஷயங்க, ஒரு விதி, அதற்கு ஓராயிரம் விதி விலக்குகள். இதை அடிக்கடி நான் சொல்லுவேன். விதிகள் அப்படியே கண நேரங்களில் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. காம்பினேஷன் தானங்க. உங்களுக்கு ஒன்றாக இல்லை, நீங்கள் என்னை போல இல்லை, நான் உங்களைப் போல இல்லை, எல்லோருமே வேறு வேறு மாதிரியான தனித்துவமானவர்களாக இருக்கிறோம் இல்லையா? நம்முடைய ஜாதகங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் இப்படி தனித்துவமான அமைப்பாக தாங்க இருக்கும். அப்ப அரவில செய்யாத அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த ராகு காலத்துல செய்யாதே என்கின்ற அமைப்பிற்கு அடிப்படையில தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு ராகு காலம் துன்பத்தை கொடுத்தாலும் கூட பிறவியிலிருந்து கடைசி வரை ஒரு பத்து சதவீதம் பேருக்கு அந்த ராகு காலத்துல தான் நல்லது நடக்கும்ன்றதை அடிக்கடி உணர முடியுங்க. இந்த மாதிரியான ஒருவருக்கு ஜாதக ரீதியாகவே அங்கே ராகு கேந்திர கோணாதிபதிகளோடு சேர்ந்து ஒரு கேந்திரத்தில் கோணத்தோடு இருந்து, கோணத்தில் கேந்திரரோடு இருந்து, அல்லது மூன்று பதினோராம் இடங்களில் இருந்து, அல்லது லக்னாதிபதி வீட்டிலேயே குரு சுக்கிரனுடைய தொடர்புகள் இருந்து மிகுந்த சுபத்துவமாகி உச்சனுடைய வீட்டில் அமர்ந்து, இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லுவேன், உச்ச கிரகத்தினுடைய வீட்டிலிருந்து கடகத்திலே இருக்கிறார். அன்னைக்கு திருக்கார்த்திகை பௌர்ணமின்னு வைங்க, அந்த ராகு திசை பருவத்தில் வரும்போது உண்மையிலே ஒவ்வொரு காம்பினேஷனுக்கும் ஒவ்வொரு அமைப்புங்க, பருவத்தில் வரணுன்றது ரொம்ப முக்கியம். ஆக இந்த மாதிரியான விஷயங்கள்ல ராகு சுபத்துவத்தோடு இருக்கின்றவர்களுக்கு அரவில் செய்யாதே என்கின்ற அந்த பழமொழியை எடுத்து விட்டு நீங்கள் ராகு காலத்தில் செய்தீர்களே ஆனாலும் கூட அது நன்றாக இருக்கும் என்பதுதான் அந்த பழமொழிக்கான ஒரு ஒரு உண்மையான அர்த்த அமைப்பாக இருக்க முடியுங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.